ஆறுமுகம் சித்தர் ஜீவசமாதி இரண்டாயிரம் ஆண்டு GURUPOOJA, ஓட்டேரி மயானம் உட்புறம், சென்னை புரசைவாக்கம் அருகில். நல்லோர் நினைக்க நலம் பெறுக, நல்லோர் நினைக்க நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைக்க நலம் பெறுக, நல்லோர் நினைக்க நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை நலம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓம் ஆறுமுக சித்தர் திருவடி போற்றி, ஓம் ஆறுமுக சித்தர் திருவடி போற்றி, ஓம் ஆறுமுக சித்தர் திருவடி போற்றி, ஆறுமுக சித்தர் திருவடி.
சென்னை பெரம்பூர் புரசவாக்கம் ஓட்டேரி மயானம் காஞ்சிபுரம் யானைக்கு இங்கே வந்து சமாதி பண்ணி கோயில் கட்டியிருக்காங்க. இதுதான் Corporation of Chennai Hindu burial ground, பெருநகர சென்னை மாநகராட்சி ஓட்டேரி இந்து மயான பூமி. அதில் கடைசியில் போனால் ஆறுமுகசாமி ஜீவசமாதி. இந்த இடத்துல தான் ஊதுவத்தி சாமிகள். அந்த இடத்துல சங்கு சிவலிங்கம் வச்சுருப்பாங்க. அது கோவிந்தசாமிகள் சித்தருடைய ஜீவசமாதி. ஓட்டேரி மயானம் ரொம்பவும் பெரிய இடம். இது உள்ள சித்தருடைய சமாதி, கோடம்பாக்கம் சித்தருடைய சமாதி இருக்குது. முன்னாடி இந்த எரிவாயு கட்டணங்கள் கட்டடம் கிடையாது, அந்த பக்கம் இருந்துச்சு, அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. இந்த பந்தல் போட்டுக்கு தான் ஆறுமுகம் சாமி ஜீவ சமாதி. சித்தமலை சீனிவாசனாருடைய சமாதி இருக்குது. அண்ணா வணக்கண்ணா, வணக்கண்ணா, அண்ணா இருக்கு.
எடுத்த உடனே என்ன போட்டவா?
நீ எல்லாம் இந்த லொல்லு பண்ணலாமா? நீ எல்லாம் இந்த கேள்வியை கேட்கலாமா?
இது அவருக்கு பெரியவருக்கு பெரிய போடும். இது கொடுங்க.
ஸ்ரீ தாத்தா ஆ
ஜலதோஷம் பிடிச்சி மண்டையில நீர் ஏறிச்சு பொழுது அது என்னமோ கேனவே
ஆ சுடுது.
பையில
ஆறுமுகம் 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 ஆறுமுகம்.
ஒரு பெட்டி வச்சுக்கோங்க. இதுல
சிவம் மட்டும்தான் தெரியும். அதுல என்ன சொல்றாருன்னா, ஆகமணி
இந்த இடம் வந்து எரிவாயு தகனம். எதிர்க்க வேறு புதுசாக கட்டுறாங்க.
ஆன்மீக பாரதம், ஆன்மீகம்.
ஆறு
ஐயா இதை வாங்குங்க.
அங்க போடுங்க.
சென்னை பெரம்பூர் ஜமாலியா அருகே மேட்டுப்பாளையம் அருந்ததி நகரில் அருள்மிகு அக்கா நாகம்மா ஜீவசமாதிக்கு பக்கத்தில் வந்து குரு நாகலிங்க சாமி ஜீவசமாதி இருக்குது. இந்த குரு நாகலிங்க சாமிலேருந்து அக்கா நாகம்மாக்கு சித்ரா பௌர்ணமி ராத்திரியில் சீர்வரிசை கொண்டு வந்து குரு பூஜை செய்கிறது ஒரு சிறப்பான வழக்கம். வேற எங்கேயும் அந்த மாதிரி வழக்கம் கிடையாது. ராத்திரியில் தான் ஊர்வலம். ரொம்ப அருமையாக இருக்கும். அருந்ததி நகர், மேட்டுப்பாளையம், ஜமாலியா, பெரம்பூர். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. ஒரே இடத்துல மூன்று சித்தர்கள் இருக்காங்க. ரொம்ப அருமையான இடம். ராத்திரியில் சீர்வரிசையோட குரு பூஜை நடக்கும். எல்லாரும் வாங்க. இந்த இடத்துல தான் ரெட்டமலை சீனிவாசன்றவருடைய சமாதி இருக்குது. இந்த இது வந்து ஒரு காம்பவுண்டாக இருந்தது நீட்டாக. இடித்து கட்டும்போது இந்த சமாதி இந்த சமாதியை வந்து அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. இதுதான் சில சேரங்கள், சில அமைப்புகள்ன்றது.
அங்கே தான் இருக்கேன் மயணத்தில் பூஜையில். முடியல முடியல.
இருங்க இருங்க இருங்க.
நீங்கள்
ஆ ரைட்.
ஆ வரீங்களா?
வீட்டில் போய் ஏமாந்து எடுத்துட்டாங்க.
ஆ
நாற்பது ரூபான்னு ஏமாந்து எடுத்துட்டாங்க.
எப்போ முடிஞ்சாலும் கிளம்ப மாட்டேங்க.
மதர்ஸ் பாரிஸில் போயிருந்தால் நல்லா இருக்கும்.
நம்ம ரெட்டி சாமி ஓட்டேரியில் இருக்கார், மூக்குப்பொடி சாமின்னு.
என்ன எடுக்கிறீங்க?
அவர் அட்ரஸ் சொல்லுங்கள். ரெட்டி சாமி பார்க்கணுன்னா எப்படி வரணும்?
சந்தியப்பன் தெரு, Konnur high road, Podikadai bus stop.
Ayanavaram, Ayanavaram Podikadai bus stop.
அதனால் அவருக்கு தெரியும்.
இல்லை இல்லை, வீடியோக்காக சொல்ல சொல்லுங்கள்.
அவன் தான் நாரண அவன் தான் அவன் தான் கௌசிக மாமுனி
டேனியல் பாலாஜி, சமீபத்தில் நகைச்சுவை நடிகர் டேனியல் பாலாஜி இந்த மயானத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கார். அவர் கண்தானெல்லாம் செஞ்சுருக்காரு. அவருடைய ஆன்மா சாந்தி அடையவும் அவருடைய நண்பர்கள் உறவினர்கள் மன அமைதி பெறவும் வேண்டிக்கிறோம். சொல்லு சொல்லு இரு
முருகன் தியாகி. இவர் வந்து மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, நாடக மேதை மேதை இவர். முருக வள்ளி திருமண முருக நாடகத்தை வெள்ளைக்காரர்களை எதிர்த்து முருகர் வேதத்தில் அசுரர்களை திட்டுவது போல வெள்ளைக்காரர்களை எதிர்த்து வீரவசனம் பேசி கொண்டிருக்கும் பொழுது இவர் அப்படியே முருகர் வேதத்திலே சமாதி ஆயிட்டார். அந்த காலத்தில் இவர் அப்படியே முருகருடைய தோட்டத்திலே மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் அப்படியே ஊர்வலமாக எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல சமாதி பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ் பெற்றவர். இவருடைய
இருபத்தி ஒன்பது முறை சிறை சென்றிருக்கார். சுதந்திர போராட்ட தியாகி, இந்திய விடுதலைக்காக இருபத்தொன்பது முறை சிறை சென்றவர் தியாகி விஸ்வநாதன் சாமிகள்.
சென்றிருக்கார்
ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறில் பிறந்திருக்கார். அதில் ஒரு பதினாலு, இது ஒரு நாற்பது, ஐம்பத்தி நாலு வருஷம். ஆனால் இன்னமும் வந்து அவருடைய தியாகத்தில் தான் நம்ம இருக்கோம். இது வந்து எதுக்கு ரெட்டமலை சீனிவாசன்ற ஒரு ஐயா அவருடைய சமாதி இருக்குது. அதுக்கு எதிர்பக்கம் தான் இந்த ஐயாவுடைய சமாதி இருக்குது. தகவல் வழங்கிய நம்ம சமரசன் டிவி திருமலை அவர்களுக்கு நன்றி நன்றி.
திருமலை திருச்சிற்றம்பலம் ஊர்லேருந்து.
இது இடிஞ்சு பராமரிப்புலேருந்து கொஞ்சம் சிமெண்ட் போட்டு பூசியிருக்காங்க.
ஆனால் இவர்.
ரெட்டமலை சீனிவாசன் எட்நூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையும். உரிமை களம் ஓட்டேரி மயானம். ரெட்டமலை சீனிவாசன்லேருந்து இந்த வழி நல்லா இருக்காது, இப்படி ஒரு வழி இருக்குது, வரலாம். இந்த அந்த பக்கம் வெளியே குடிசைவாழ் மக்கள் வந்து இந்த காம்பவுண்டை உடச்சின்னு உள்ளே வருவாங்க. எதுக்காக வருவாங்கன்றதை தெரிஞ்சுக்கங்க.
இது நல்ல மூலிகை இல்லை ஏதாவது.
ம் இந்த இடத்துல தான் கோடம்பாக்கம் சித்தர்னு ஒரு சித்தர் சமாதி பண்ணியிருந்தாங்க. அது கட்டாமல் விட்டதுனால இப்போ அந்த இடமே இல்லை. வேறு வேறு ஆட்களெல்லாம் இங்கே கொண்டு வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு சில சித்தர்கள் தங்களுடைய விளம்பரம் தேடிக்காமல் இருக்கிற இடத்தையே இல்லாமல் மறைச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவரும். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராம மனோன்மணி ஆலயத்தில் குரு ரா கோவிந்தசாமி பதினொன்று ஏழு தொண்ணூற்றி ரெண்டு அன்று காலை பிரதிஷ்டை அடைந்தார். ஓட்டேரி, சென்னை பன்னெண்டு. சங்குக்குள்ளே சிவலிங்கம் வரா மாதிரி ஒரு அமைப்பு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக மயானம். வந்து தாமரைப்புள்ள சிவலிங்கம் இந்த மாதிரி கட்டி அப்பப்போ வந்து பராமரிக்கணும். ஸ்ரீ ஸ்ரீ குரு குரு கோ பாபுஜி ஐயா, ஸ்ரீ ஜெயகேஸ்வரர் ஸ்ரீ சாய்பா ஆலய ஸ்தாபகர்.
இதை வந்து அன்பர்கள் வந்து தினம் பூ போட்டு கேசரியெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வழிபாடு முறையாக பக்தர்களும் அவங்கள அடுத்த தலைமுறையும் வந்து வேண்டிக்கணும். வரது சோம்பேறிப்பட்டுட்டு என்ன சொல்லிடுவாங்கன்னா, ஆ ஐயா வந்து அங்கே இல்லை, எங்கள் வீட்டிலே வந்து சாமி கும்பிட சொல்லிட்டாருன்னு சொல்லிப்பாங்க. அதனால தான் நிறைய வரலாறுகளை பாருங்கள். இப்போ இந்த இடம்லாம் யார் என்னன்னு தெரியாது, கேட்டை போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மாலை முடிஞ்சது. சாமிக்கு பிஸ்கெட் நைவேத்தியம். சித்தருடைய தத்துவம்லாம் வெளியே வரணும், மக்களுக்கு அருள் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இந்த மாதிரி சிலருடைய ஜீவசமாதியில் அருமையாக பராமரிப்பு இல்லாமல் தனியாக ஒரு கதவு போட்டு அந்த கதவுக்கு ஒரு பூட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ஏன் விழுந்துருக்குன்னு தெரியல.
தள்ளுவாங்க தள்ளுவாங்க,
ஊர் தான் தெரியுது,
ஒன்றும் தெரியாது. கை எப்படி உள்ளே போனால்
மறைக்குது கேட்டு.
இந்த மாதிரி பூட்டு எல்லாம் போட்டுருக்காங்க. அலுவலகம் இருக்கும். இந்த அலுவலகத்துலேருந்து இந்த பக்கம் வந்தால் இது வந்து அந்த யானையுடைய ஜீவசமாதி பின்பக்கம் இருக்கிறோம். இந்த இடத்துல ஊதுவத்தி சாமிகளுடைய ஜீவசமாதி. இதுலேருந்து உள்ளே வந்த உடனே மெயின் வாசல்லேருந்து சின்ன அலுவலகம் இருக்கும். இந்த யானையோட ஜீவசமா சமாதிக்கு பின்பக்கம் இது நேராக போகிற வழி. இந்த இடத்துல தான் ஊதுவத்தி சாமி, ஊதுவத்தி சுவாமிகள். ஓம் சுப்பிரமணியம் திருப்போரூர் முருகன் அருள் பெற்ற ஓம் சுப்பிரமணியம் ஊதுவத்தி சாமிகள் பதினொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று புதன்கிழமை அன்று திருமுருகன் அழ அடி சேர்ந்தார். ஆறுமுகம் என்பவர் அது பேர் போட்டிருக்கார். இப்படிக்கு ஆறுமுகம் ஊதுபத்தி சுவாமிகள். ஓம் சுப்பிரமணியம் ஊதுபத்தி சாமிகள் பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.
முருகர் முருகர் போட்டோ மட்டும் இருக்கு.
உள்ள முருகர் படம் தான் வச்சுருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது, குப்பையும் இதுவும் நீமா.
எண்பத்தி ஒன்றோடு முடிஞ்சு போச்சு. இதை வந்து நாங்கள் தாம்பரத்தில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிடும்போது அங்கே வந்து இவருடைய படம் இருந்தது. அந்த டீ கடைக்காரர் இதை பற்றி விவரம் சொல்லி நாங்கள் இங்கே வந்து கண்டுபிடிச்சது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே வந்திருக்கிறோம். அதுலேருந்து இப்படியே தான் இருக்குது. நம்மால் முடிஞ்சது ஊதித்து சாமிக்கு பிஸ்கட். ஓம் ஸ்ரீ ஆறுமுக சாமிகள் நூற்றி பதினோராவது ஆண்டு மகா குரு பூஜை மகோத்சவ பத்திரிகை நட்சத்திர குறிப்பு வெண்பா. ஆனந்த சாகரமார் ஆறுமுகன் ஆம் பெரியோன் ஆனந்த மேடமதி ஆர்ந்த இரு பாலனாற்றில் ஆயல் முன் நவமி ஆதிவாரந்தனில் போய்க் கலந்தான் பொற்சடையான்தான். ஆயில நட்சத்திரத்தில் சாமி ஜீவசமாதி ஆனதை குறித்து நட்சத்திர வெண்பா வழங்கியிருக்காங்க. இந்த தாதா ஸ்ரீ காசி சதாசிவ ஆறுமுக சாமிகளின் ஆலய முன்னேற்ற குழுவினர், அவங்களுடைய பரம்பரையினர், அன்பர்கள், பக்தர்கள் எல்லாம். தொடர்புக்கு D Satheeswaran nine D Satheeswaran nine double four four two three double five six nine nine four double four two three double five six nine. D Ramanathan அவர்கள் nine zero nine double two four eight three double four. D Ramanathan அவர்கள் nine zero nine double two four eight three double four. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். குரு பூஜை தகவல்களுக்கு மற்றும் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனைகளுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலமிருக, நல்லோர் நினைத்த மிருக. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும். என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாகிய, சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் பெற்று நீடூழி வாழ வேண்டுகிறேன். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நமது காணொலியில் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadhanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.